ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது kozhi kunji பொரிக்கிறதுக்காக நான் இப்போது அடை வைக்க போகிறேங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், ஒவ்வொரு மெத்தடில் நம்ம வைக்கலாங்க. இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுற மெத்தட் வந்து நான் மண்ணு போட்டு தான் வைக்க போகிறேன். சில பேர் வைக்கோல் வைப்பாங்க, சில பேர் வந்து கோணி இருக்கு இல்லைங்க, அதை கூட வச்சுட்டு வைப்பாங்க. நான் இன்றைக்கி வந்து மண்ணு போட்டு தாங்க வைக்க போகிறேன். அதனால காலையிலேயே என்ன பண்ணேன்னா, மணலை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு நல்லா சூடாக்கி எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி ஒரு அன்னகுண்டா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கூடை, ஏதாவது பிளாஸ்டிக் பாக்ஸில் கூட எடுத்துக்கோங்க. எது உங்கள் வீட்டில் இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா காஞ்ச மணலை நான் இதில் போட்டுக்கிறேங்க. இதுக்கு மேலே வந்து நான் ஒரு துணி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வைக்க போகிறீங்க, எனக்கு இதில் எந்த அனுபவமே இல்லை அப்படிங்கிறவங்க பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு முட்டை வைங்க, ஓகேங்களா? நான் வந்து இதுக்கு முன்னாடி நாங்கள் நிறைய முட்டை வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நான் வைக்க போகிற கோழி வந்து நல்லாவே அடக்காக்கும். ஸோ அதனாலவே நான் பதினேழு முட்டை வச்சுருக்கேங்க. ஓகேங்க, முட்டை வைக்கணும் அப்படி அப்படின்னா முட்டையை மட்டும் எடுத்து வச்சுட்டு ஏதாவது ஒரு கோழி எடுத்து வச்சிடணும் அப்படின்னு கிடையாது. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. எந்த கோழியை நம்ம சூஸ் பண்ணி அடை வைக்கணும் அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே மெயினான விஷயங்க. அப்போதான் உங்களுக்கு kozhi kunji கிடைக்கும். அதாவது அந்த கோழி வந்து முட்டையே இடாதுங்க. ஒரு மூணு வாரம் கிட்ட அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருக்கும். அந்த கோழி தான் அழத்துல உட்காந்துருக்க கோழி அப்படின்னு சொல்லுவாங்க. கோழி அழத்துல உட்காந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீங்க முட்டையெல்லாம் வச்சு அந்த கோழி எடுத்துன்னு வச்சிருந்தாங்க. நீங்க ரொம்ப நாள் கழிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கோழி எடுத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த கோழி வந்து அழம் தெளிஞ்சிடும். அதுக்கப்புறம் அது ரெஸ்ட்ல உட்காராது, அது வெளியில வந்துடும். நீங்க வந்து கரெக்டா தெளியிற நேரத்துல அந்த கோழியை பிடிச்சிட்டு வந்து நீங்க வந்து முட்டையில வச்சாலுமே அந்த கோழி வந்து அடை காக்கவே காக்காதுங்க. அது சீக்கிரமா வெளியில வரணும்னு தான் அது பண்ணும், ஓகேங்களா? நீங்க வந்து இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். நீங்க கோழி எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி அடை வைக்கிறதுக்காக முட்டையை வச்சு நீங்க கோழியை உட்கார வச்சீங்க அப்படின்னா கோழி வந்து அமைதியா உட்காந்துடும். அப்படின்னா அது அழத்துல இருக்குன்னு அப்படி கூட நீங்க கண்டுபிடிச்சுக்கலாங்க. ஓகேங்க, ஃபைனலா நான் எல்லா முட்டையுமே வச்சாச்சு. இப்போ கோழியும் வச்சிடலாம். அதுக்குள்ள என்னோட குட்டி வந்து இங்க வந்து ரொம்ப ஆர்வமா பார்த்துக்கிட்டு இருக்காரு, அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஓகேங்க, இப்போ வந்து நம்ம கோழியை வந்து எல்லா முட்டைக்கு மேலேயும் வச்சிடலாங்க. அதுக்கப்புறமா இங்க பாருங்க, இந்த ஜெல்லாடை தான் நான் யூஸ் பண்ண போறேன். இந்த ஜெல்லாடை எதுக்குன்னா நான் மேலே வந்து மூடி வைக்கிறதுக்காக. அதாவது அதுங்களுக்கு இருட்டாவே இருக்கணும், ஆனா காத்தும் போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஜல்லாடையை யூஸ் பண்ணிக்கிறேன் மேலே மூடுறதுக்காக. வீட்டுக்குள்ளேயே வந்து இருட்டா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நாங்க இதை வந்து வச்சிருவோங்க. அதே மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கோழியை நீங்க வெளியில எடுத்து அதை சாப்பிட விடணுங்க. கொஞ்சம் தீனி போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடணும். அதுவே சாப்பிட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல அதுவே வந்து அடை நம்ம எங்க வச்சோமோ அந்த இடத்துக்கே அது திரும்பி வந்துடுங்க. இப்போ அதுவே உள்ள உட்காந்துடும். நம்ம வந்து ஜல்லாடை எடுத்து மூடிக்கிட்டா போதுங்க. இதே மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த கோழிக்கு நீங்க தீனி கொடுத்துட்டே வரணும். இல்லை நீங்க அப்படி விட்டுட்டீங்க அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபுல்லாமே அந்த முட்டை மேலே பாத்ரூம்லாம் போயிட்டு முட்டைக்கு வந்து சூடே கொடுக்காது. ஏன்னா பாத்ரூம் போயிடுச்சு அப்படின்னா அந்த சில்னஸே முட்டையோட சூடெல்லாம் எடுத்துடும், உங்களுக்கு பொரிக்காம போயிடும். நம்ம விற்கக்கூடிய எல்லா முட்டையுமே ஒழுங்காக பொரிக்கணும் அப்படின்னா இன்னொரு டிப்ஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கோழியை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அதுக்கு ஃபுட்டு போடுறதுக்காக நீங்கள் வெளியில் எடுப்பீங்கல்ல, அப்போ என்ன பண்ணணும், லாஸ்ட்டு ஓரத்தில் இருக்க முட்டையெல்லாம் எடுத்து சென்டரில் வச்சு விட்டுடுங்க. இப்படி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுக்க எடுக்க மாற்றிட்டே வாங்க. அப்படின்னா லாஸ்ட்ல இருக்க முட்டை சென்டரில் போயிடும். அடுத்த வாட்டி கோழிக்கு தீனி போடும்போது திரும்பி லாஸ்ட்ல இருக்க முட்டையை சென்டரில் வைங்க. இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக ஒரு ஒரு நாள் விட்டு அந்த கோழி எடுக்கும் போதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா எல்லா முட்டைக்கும் ஈவனாக உங்களுக்கு சூடு பரவும். ஸோ டெம்பரேச்சர் ஈவனாக மெயின்டைன் ஆகுனா எல்லா கோழியும் சீக்கிரமாகவே பொரிஞ்சிடுங்க.